நம்ம ஊர் பொண்ணு, அதான் கலையே அசத்தலா இருக்கு. நம்ம ஊர் தமிழ் கேட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா?
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம். அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம். ஆனால் இருப்பதோ ஒரு மனது. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
ஏ பெண்ணே, தினம் நீ செல்லும் பாதையில் முள்ளிருந்தால் நான் பாய் விரிப்பேன் என்னை.
நான் நம்புகிறேன்.
அவ்வளோ நல்லவனாடா நீ?
இரண்டு மனம் வேண்டும் கேட்பேன், நினைத்து வாட ஒன்று, மறந்து வாழ ஒன்று.
முடியுமாடா உன்னால?
கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை வழி. என்ன வழி?
காதல் தோல்வி பெருசாக நினச்சி வருத்தப்படுற அளவுக்கு நம்ம ஒன்றும் ஆடம்பர வாழ்க்கை வாழல வைட். நம்ம வருத்தப்படுறதுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. சோத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, வேலை பிரச்சனை, நம்ம வாழ்க்கை பிரச்சனை தான். மூணு வேளை நல்ல சோறு கிடச்சி, நல்ல வேலை இருந்து, நல்ல வீடு இருந்து, அடுத்த வேலை செலவுக்கு கவலைப்படுறதுக்கு பிரச்சனை இல்லாதவன் தான் இந்த மாதிரி வெட்டி விஷயத்தில் பிரச்சனை நினச்சி தேவையில்லாம வருத்தப்பட்டிருப்பான். உங்களுக்கு என்னாச்சு சென்ட்ராயன்?
ஆரம்பத்துல இருந்தே நீங்க என்னை கோமாளி மாதிரி நடத்தணும் பிடிக்கல பாஸ்.
நான் என்ன சென்ட்ராயன் பண்ணேன்?
அவருக்கு ஆறுதல் சொல்ல மட்டும் அவ்வளோ நீளமாக டைலாக் சொன்னீங்க. இங்க ஒருத்தன் மனசு வெடிச்சு உக்காந்துட்டு இருக்கேன், கண்ணு கூட தெரியல பாஸ். ஆறுதல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது பாஸ்.
ஏடா பாப்பா அழுகுதே? ஏன் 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 அழுகுற? என்னடா சொன்ன?
என்கிட்ட கேளு.
அது ஒண்ணு இல்லைங்க.
அதை உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ம். இந்த ரெண்டு வருஷத்தில் யாருமே என்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக பழகுனதில்லை. You very special to me, you know. I feel, but you're a nice girl. You can understand, right? இது உன்னை பற்றின விஷயம் இல்லை, என் என்னை பற்றின ஒரு விஷயம்தான்.
ஸோ?